அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Tirunelveli மாவட்டம் நெல்லையப்பர் கோவிலின் காந்திமதி யானை உயிரிழந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். Tirunelveli மாவட்டம் நெல்லையப்பர் கோவிலில் காந்திமதி யானையானது உயிரிழந்திருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த சில நாட்களாக உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு வந்த காந்திமதி யானையானது தற்போது உடல்நலக்குறைவால் உயிரிழந்திருக்கிறது. நெல்லையப்பர் கோவிலின் காந்திமதி யானையானது கடந்த சில நாட்களாகவே உடல்நலக்குறைவால் இருந்ததாக தற்போது அந்த யானை உயிரிழந்திருக்கிறது. Tirunelveli மாவட்டம் நெல்லையப்பர் கோவிலில் காந்திமதி யானையானது உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது அது உயிரிழந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த சில நாட்களாகவே உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு வந்த காந்திமதி யானையானது தற்போது உயிரிழந்திருக்கிறது. மேலும் இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு nellaiயிலிருந்து எமது செய்தியாளர் செல்வராஜ் இணைகிறார். வணக்கம் செல்வராஜ், தற்போது நெல்லையப்பர் கோவிலின் காந்திமதி யானையானது உயிரிழந்திருக்கிறது. இச்சம்பவம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
ஆஹ் நிச்சயமாக சார்லதா, தென் மாவட்டங்களில் மிகவும் புகழ்பெற்ற சிவ ஆலயங்களாக இருக்கக்கூடியது nellai nellai டவுனில் உள்ள நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் ஒன்று. இந்த கோவிலில் கிட்டத்தட்ட அந்த கோவிலுக்கு சொந்தமான காந்திமதி என்ற யானை உள்ளது. இந்த யானைக்கு ஐம்பத்தி ஆறு வயது உடைய இந்த யானை என்பது எப்போதும் இந்த பகுதியில் வந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு நேரடியாக பார்க்கக்கூடிய யானையாக உள்ளன. மேலும் கோவிலில் உள்ள அனைத்து திருவிழாவுக்கும் அந்த கோவிலில் முன்னின்று அந்த நடத்தக்கூடிய அந்த யானையாக தான் காந்திமதி யானை என்பது அந்த செயல்பட்டு வந்தது. இந்த யானைக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பாகவே உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்ட போதிலும் நேரடியாக யானைகள் புத்துணர்வு முகாமிற்கு செல்ல வேண்டும் என அது அது ஒரு விதமான ஒரு கூச்சல் போட்டதன் காரணமாகவும் அது தொடர்ந்து தங்களுடைய அந்த யானை பாகன் மற்றும் கோயில் உள்ளிடம் அது ஒரு கூச்சலை எழுப்பிட்டு நே நேரடியாக யானைகள் புத்துணர்வு முகாமுக்கு தன்னை அழைத்து செல்லுங்கள் என்பது போல தன்னை தொடர்ந்து அந்த கூச்சல் என்பது எழுப்பிக் கொண்டிருந்தது. இந்த இதை தொடர்ந்து கடந்த சில மூன்று மா மூன்று ஆண்டுகளாக இது போன்ற வந்து யானைகளுக்கான புத்துணர்வு முகாம் எதுவும் நடத்தப்படாத காரணத்தால பல்வேறு யானைகள் வந்து தமிழகத்தில் வந்து சோர்வடைந்து உடல் நோய் உடல் வந்து பாதிக்கப்படக்கூடிய நிலையில் உள்ளது. இந்த நிலையில்தான் தற்போது நம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக காந்திமதி யானையை வந்து யானைகள் புத்துணர்வு முகாமுக்கு அனுப்ப வேண்டும் என தொடர்ந்து நேரடியாக செய்தியை வெளியிட்டிருந்தோம். அப்போதும் அங்கிருந்த கோயில் உள்ள ஊழியர்கள் மற்றும் பக்தர்கள் அனைவருமே இந்த யானையை உடனடியாக உடல் குறைவின் காரணமாகவும் தொடர்ந்து யானைகளின் பராமரிப்பு என்பது சரிவர செய்யப்படாதன் காரணமாகவும் இந்த யானையை புத்துணர்வு முகாமுக்கு அனுப்பப்பட வேண்டும். இது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் உள்ள அனைத்து யானைகளுக்கும் புத்துணர்வு முகாம் என்பது நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்திருந்தார்கள். ஏனென்றால் கடந்த காலங்களில் மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் இது போன்ற வந்து யானைகளுக்கு புத்துணர்வு முகாம் நடத்தப்பட்டதன் மூலமாக அந்த யானைகள் என்பது ஓராண்டில் பராமரிக்கப்பட்டு அதற்கு தேவையான என்ன நோயால் பாதிக்கப்படுகிறது, அதற்கு ஏற்ப அந்த அதற்கு ஏற்ப சிகிச்சை அளிக்கப்பட்டு மேலும் அதற்கு உடல் எடையை குறைப்பதற்கான நடவடிக்கைகளையும் மருத்துவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் கடந்த மூன்று மூன்று ஆண்டுகளாக இது போன்ற எந்தவித இதுவும் தமிழக அரசும் அறநிலைத்துறையும் செய்யப்படாத காரணத்தாலும் தமிழகத்தில் பல யானைகள் இதே போன்ற ஒரு நிலைமைதான் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த யானை என்பது உடல்நல குறைவால் பாதிக்கப்பட்டுள்ளது என்பது நாம் தொடர்ந்து இந்த விஷயம் தொடர்பாக நேரடியாக செய்தி வெளியிட்ட பிறகும் இன்று அந்த யானை என்பது நேற்று திடீரென நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளது. இதைத் தொடர்ந்து அந்த யானைக்கு கால்நடை மருத்துவர்கள் தொடர்ந்து சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வந்தனர். ஆனால் சிகிச்சை பலன் இல்லாமல் இன்று சற்று முன் அந்த யானை என்பது உயிரிழந்துள்ளது. இந்த நிலையில் கால்நடைத்துறை அதிகாரிகள், வனத்துறையர்கள் நேரடியாக வந்து அந்த யானையை வந்து தங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த யானை தொடர்பாக அடுத்த கட்டமாக அந்த யானையை அடக்கம் செய்வது தொடர்பாகவும் நேரடியாக கோயில் நிர்வாகம் என்பது தங்களுடைய அடுத்த கட்ட அதிகாரிகளுடன் ஆலோசனை செய்து அது எந்த இடத்திலும் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்பது தொடர்பாக தங்கள் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார்கள். nellai nellaiappar kovil உள்ள இந்த யானை என்பது தற்போது திடீரென உடல்நலக் குறைவால் உயிரிழந்து இது வந்து மிகப்பெரிய பொதுமக்கள் மத்தியில் ஒரு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது, ஒரு மிகப்பெரிய சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. என்றால் இதுக்கு முழுக்க முழுக்க இந்த அறநிலைத்துறை தான் பொறுப்பேற்க வேண்டும் என்பதும் தங்களுடைய பக்தர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை வைத்துள்ளார்கள். சார்லதா,
செல்வராஜ், தற்போது இந்த காந்திமணி காந்திமதி யானையானது உயிரிழந்திருப்பதை அடுத்து யானைகளுக்கு புத்துணர்வு முகாம் நடத்துவதற்காக ஏதேனும் செயல்பாடுகள் நடப்பதற்கு அறிகுறிகள் இருக்கிறதா? இது குறித்தான விவரங்கள்.
ஆஹ் நிச்சயமாக நாம் ஏற்கனவே வந்து திருச்செந்தூரில் உள்ள தெய்வான யானை என்பது கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக உங்களுடைய யானை பாகவன் மற்றும் மற்றொரு அவருடைய உறவினர் ஆகிய இருவரையும் அந்த அங்கே வந்து அது தாக்கியதில் அவர் இருவரும் பலியானார்கள். அப்போதே அந்த பகுதியில் திருச்செந்தூருக்கு வந்த அந்த திருச்செந்தூரில் உள்ள உள்ளூர் பகுதியில் உள்ள பக்தர்கள் அனைவருமே தெரிவித்தது என்னென்றால், யானைகள் தொடர்ந்து அந்த குளிர்காலத்தில், குறிப்பாக மார்கழி மாதத்தில் என்பது நேரடியாக அந்த புத்துணர்வு முகாமுக்கு செல்வது வழக்கமாக உள்ளது. ஏனென்றால் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த நவம்பர் மாதத்தில் தான் அது புத்துணர்வு முகாம் என்பது சென்றுள்ளது. அதே போல அந்த குளிர்காலங்களில் நேரடியாக அந்த கோவையில் உள்ள தேக்கம்பட்டியில் பகுதிக்கு செல்வதற்காக ஒவ்வொரு யானைகளும் தங்களுடைய அதை வலியுறுத்தி வருவதாகவும் அது ஒரு விதமான கூச்சலை எழுப்பி தங்கள் தெரிவித்து வருவதாகவும் அங்குள்ள பக்தர்கள் தெரிவித்து வந்தார்கள். அதே போலதான் இங்குள்ள காந்திமதி யானையுடைய நிலைமையும் அப்படிதான் இருந்தது. ஏனென்றால் தொடர்ந்து இது போன்ற ஒரு கூச்சல் என்பது ஒரு எழுப்பிக் கொண்டிருந்தது. இனிமையாவது இந்த தமிழக அரசும் அறநிலைத்துறையும் முழித்துக் கொண்டு இந்த யானைகளை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் உடனடியாக யானைகள் புத்துணர்வு முகாம் என்பது நடத்தப்பட வேண்டும். இதில் வந்து அரசியல் காட்டாமல் அந்த யானைகள், ஏனென்றால் அந்த யானைகள் மீது மிக அக்கறை கொண்டு இந்த அரசாக செயல்படுமானால் உடனடியாக இந்த யானைகள் முழுவதையும் கோயில் உள்ள தேக்கம்பட்டிக்கு அழைத்து சென்று அந்த யானையில் வந்து புத்துணர்வு முகாம் என்பது நடத்தப்பட வேண்டும். ஏனென்றால் அதுக்கு பல்வேறு சிகிச்சைகள் என்பது அந்த பகுதியில் அளிக்கப்படுகின்றன. குறிப்பாக சிறிய குழந்தைகளை தங்களுடைய சுற்றுலாவுக்கு அழைத்து செல்வது போல அந்த யானைகளும் தங்களுடைய ஆஹ் உறவினர்களை பார்ப்பது போல அந்த மற்ற யானைகளை பார்க்கும்போது அதற்கு மனதளவில் ஒரு ஒரு விதமான ஒரு உற்சாகம் என்பது அது எழக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது. அந்த வகையில் தான் இந்த யானைகள் அனைத்துமே நேரடியாக அந்த தேக்கம்பட்டிக்கு செல்ல வேண்டும் என்பது இந்த தமிழகத்தில் உள்ள அனைத்து யானைகளும் அந்த யானை பாகனங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். ஏனென்றால் ஒரு விதமான அந்த மாதங்கள் வந்த பிறகு, மார்கழி மாதங்கள் வந்த பிறகு தங்களுடைய அந்த பகுதிக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்பது ஒரு விதமான கூச்சல் எழுப்பியது. இந்த யானை கூட கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இங்கிருந்து நேரடியாக அழைத்து செல்லும் போது பல்வேறு பிரச்சனைகள் இருந்தது. ஏனென்றால் இந்த யானை, காந்திமதி யானை, நாங்கள் லாரியில் ஏறுவதற்கே பெரும் சிரமப்பட்டன. ஆனால் அது அப்போது மிக கடுமையான போராட்டத்துக்கு பிறகுதான் அந்த லாரியில் வந்து எல்லாருமே ஏற்றினார்கள். அதன் பிறகு அந்த லாரியை பார்த்த உடனேயே இந்த யானை என்பது மிக வேகமாக சென்று அந்த லாரியில் ஏறி அமர்ந்துவிடும். ஏனென்றால் நாம் அனைவரும் அந்த தேக்கம்பட்டிக்கு செல்கிறோம், நம்ம சுற்றுலா செல்வது போல செல்கிறோம், தங்களுக்கு தேவையான அனைத்து மருத்துவ வசதிகளும் இங்கு கிடைக்கிறது, நடைபயிற்சி கிடைக்கிறது, உடலை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை அவங்க மருத்துவர்கள் மேற்கொள்வார்கள் என்று யானைகள் புரிந்து கொண்டே ஒவ்வொரு யானையும் அந்த லாரிகளை நேரடியாக அங்கு அந்த எந்த பகுதியில் நிற்கிறதோ அந்த லாரியை நேரடியாக யாருமே சொல்ல வேண்டாம், அதுவே தானாக ஏறி நிற்கக்கூடிய சூழ்நிலையில் தான் அந்த தேக்கம்பட்டியில் நடைபெற்ற யானைகள் புத்துணர்வு முகாம் என்பது அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்பட்டது. ஆனால் தொடர்ந்து இது போன்ற இனிமையாது, ஆனால் இதுவரை தமிழக அரசு என்பது இதுவரை எந்த வித ஒரு தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. இந்த விஷயத்தில், இந்த கோவில் விஷயத்தில், கோவில் யானைகள் விஷயத்தில் அரசியல் காட்டாமல் நேரடியாக அந்த யானைகளை அழைத்து சென்று நேரடியாக அங்கு தேக்கம்பட்டியிலேயோ அல்ல கோவில் உள்ள ஒரு நல்ல இடங்களுக்கோ நேரடியாக சென்று இதை அழைத்து சென்று தங்களுக்கு தேவையான அந்த புத்துணர்வு முகாம் என்பது நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் பக்தர்களின் கோரிக்கையாக உள்ளது. இனியாவது இந்த தமிழக அரசு விழித்துக் கொள்ள வேண்டும். அரசியல் காட்டாமல் அறநிலைத்துறையும் தமிழக அரசும் தமிழக முதலமைச்சரும் இதன் மீது ஒரு அக்கறை கொண்டு உடனடியாக மீண்டும் கோவில் உள்ள யானைகளை அனைத்தும் காப்பாற்றப்பட வேண்டுமானால் கண்டிப்பாக புத்துணர்வு முகாம் என்பது நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் பக்தரோட கோரிக்கை உள்ளது. சார்லதான்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.